வாங்க உதவலாம், வசந்தம் காணலாம். Paaraapi Viluthugal அறக்கட்டளை, பட்டீஸ்வரர் கோயில், பேரூர், கோவை.
Super, super, super. Thank you, thank you, thank you.
வாங்க உதவலாம், வசந்தம் காணலாம். நேற்று மே 28 2025 திங்கள் கிழமை நமது அறக்கட்டளையின் உதவியாளரான நட்பின் சிகரம் திரு. வேணுகோபால் அவர்களின் செல்ல குழந்தை மீனுஸ்ரீ பாப்பா கல்வியிலும் ஞானத்திலும் தெய்வப்பக்தியிலும் சிறந்து விளங்கிட பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நமது Paaraapi Viluthugal அறக்கட்டளை சார்பாக ஆனைகட்டி அருகில் கொண்டையனூர்புதூர் கிராமத்தில் மாலை 6 மணிக்கு பிறந்தநாள் நிகழ்ச்சியும் குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் இனிதே நடைபெற்றது. சிறப்பு விருத்தினராக கோவை தெற்கு மண்டலப்பில் கலெக்டர் திருமதி. கீதா அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனிதே சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு அளித்தார்கள். நன்றி. வாங்க உதவலாம், வசந்தம் காணலாம்.